எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன்னா மணத்தக்காளி பொரியல் செய்ய போகிறேன். அது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருள் மணத்தக்காளி கீரை, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கேன், கடுகு, வத்தல், சீரகம், பச்சை மிளகா, அடுத்து எண்ணெய். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு பாத்திரம் சூடானதும் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடானதும் கடுகு, கடுகு பொரிஞ்சதும் சீரகம், அடுத்து சின்ன வெங்காயம், அடுத்து கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் பொன்னிறமாக வதக்கணும். அடுத்து வத்தல், அதை போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கணும். அடுத்து பச்சை மிளகா. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அடுத்து கீரையை அலசி சேர்த்துக்குவோம். கீரையை கொஞ்சம் நல்லா வதக்கி விடணும். தண்ணிலாம் சேர்க்கக்கூடாது, சேர்க்காம நல்லா வதக்கி விடணும். கீரையில் இருக்க தண்ணியிலே கீரை நல்லா வெந்துடும். கீரையை வந்து நம்ம எப்போவுமே சமையல் செய்யும்போது கீரையை மூடி வச்சு சமைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் கொஞ்சம் கிளறி கிளறி விடுவோம். கீரை கொஞ்சம் நல்லா வெந்திருக்கு. இப்போ வந்து உப்பு சேர்த்துக்குவோம் தேவையான அளவு. உப்பு சேர்த்து நல்லா கிளறி விடுவோம். கீரை தண்ணிலாம் நல்லா சுண்டி வெந்துருச்சு. அடுத்து தேங்காய் பூ சேர்த்துக்குவோம். நல்லா கிளறி விடுவோம். தேங்காய் பூ போட்டு நல்லா கிளறி விட்டு இறக்கிடுவோம். ரெடி ஆயிடுச்சு. மணத்தக்காளி பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.